சண்டை போடணும்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணீங்களே, அதுக்காக thank you. எனக்கு அந்த மேட்டர் தான் ரொம்ப பிடிச்சிச்சு. It is very simple but very very powerful. And இந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த விஷயத்துல வந்து நான் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கிராக் தானா. ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து செக்ஸை பற்றி பேச மாட்டாங்க, ஆனால் பாப்புலேஷனில் நம்பர் ஒன் நம்ம நம்ம நாடு. ஆனால் பே பேசக்கூடாது, அந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. ஏன்னு எனக்கு தெரியல இது வரைக்கும். ஏன்னா அது சொல்லி கொடுத்தா மேபி தப்புகள் குறையும். செகண்ட் வந்து யூஏஇல பார்த்தீங்கன்னா வந்து திருடினாலே கையை வெட்டுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் வந்து அந்த லாங் அந்த லா வந்து ஸ்ட்ராங்காகவே இல்லை. அதை தான் பண்ணும் ஃபர்ஸ்ட். குழந்தையிலேருந்து ஆண்களுக்கு ஒரு நாளில் ஒரு ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட hundred and fifty cases are reported ஒரு நாளில் ஒரு ஸ்டேஷனில். அப்புறம் ஏன் எங்கேயோ தப்பு நடக்குதுல்ல? ஒன்று நம்ம சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறோம் பசங்களுக்கு. உங்கள் பசங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பொண்ணுங்க வந்து ட்ரெஸ் போடாதீங்க, அப்படி போடாதீங்கன்னு நீங்கள் போட்டு போறீங்களே. நீங்கள் ஒரு ஒரு பையன் குடிஞ்சா வந்து அவர் ஜட்டி தந்தா அது பரவாயில்ல, ஆனால் ஒரு பொண்ணுக்கு ஒரு பை சான்ஸ் ஒரு பிரா தெரிஞ்சு ஐயோயோ உலகமே முடிஞ்சு போச்சு. ஏன்? அதே இனவர் தானே. அந்த தாட் ப்ராசஸ் வந்து நம்ம நாட்டுக்கு ஒன்றும் வரல. அது வரணும். அது எங்கேருந்து வரணும்னா நம்ம ரூட்ல விழுந்து வரணும். ரூட்ல விழுந்து நம்ம சொல்லி கொடுத்தாதான், பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு ஆம்பளை எப்படி அவங்க அவங்களோட ஒய்ஃபோ இல்லை பொண்ணோ ட்ரீட் பண்ணுறாங்க பார்த்து தான் வந்து அடுத்த ஜென்ரேஷன் கற்றுக்கும். இப்போ ஒரு ஆம்பளை வந்து சீ வா சீ போ அப்படின்னு பேசினாலே உங்க உங்க பையனை பண்ணுவாங்க, ஓகே ஒரு பெண்கிட்ட இப்படி பேசுறது வந்து சகஜம், அது ஓகே அப்படின்னு நினச்சி அவங்களோட வளர்ப்பே அதான். ஸோ அதை மாற்றுங்க. அண்ட் பிரக்ஞான் காகனா உங்க டான்ஸ் சொல்ல வேண்டாம், but this more than dance. I think this was dedicated to the to the victims and to the survivors. அதுதான் மெயின். நான் எல்லாருக்கும் சொல்ல, பெண்கள் வந்து தப்பு நடந்தாலுமே தைரியமாக நின்று எதிர்த்து போராடுங்க. நம்ம வந்து நம்மளுக்கே நிற்கலைன்னா வேற யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. So stand up yourselves. I love you girls. Brilliant performance. கொரியோகிராஃபருக்கு big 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 thank you. Big thank you. Love you guys.
அம்மாவை அம்மா நினைக்கிறவன், அக்கான்னு அக்காவை நினைக்கிறவன் அப்படி வெளியே போய் தப்பு பண்ண மாட்டான். என்னை பொறுத்தவரையும் வீட்லேயே அவனுக்கு அது வந்து யோசிக்காதவன் தான் கண்டிப்பாக அங்கே போய் பண்ணுவான். பட் வெரி வெரி ஸ்ட்ராங் விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கிறது. குழந்தைங்கன்னு பார்க்க மாட்றாங்க, வயசானவங்கன்னு பார்க்க மாட்றாங்க. அது பெண்கள் மட்டுமே. இப்போல்லாம் நாயை நாயை கூட விடுறதில்ல. அதுதான் வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். எல்லாருக்கும் ஒரு பயம் வரணும். ஒரு பெண் மேலே கை வச்சா என்ன நடக்கும்ன்ற ஒரு பயம் வந்தால் மட்டுமே தான் இது வந்து மாறுற ஒரு விஷயமா ஆகும்னு காக்னாவும் பிரக்னாவும் சூப்பராக பண்ணுறாங்க. அவங்க வந்து வா ஒரு ஒரு வாரமும் எங்களை வந்து ஆச்சரியப்படுத்தி வ ப- படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. வார்த்தைகளே இல்லை. உங்களோட டான்ஸ் பற்றி ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தீங்க மாஸ்டர். இந்த விஷயம் கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸ் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு போய் சேரும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். வெரி வெல் செட். ரொம்ப நீட்டாக இருந்தது உங்களோட ஸ்கிரிப்ட். லாங் லாஸ்ட்டில் முடியும் போது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் சொன்னீங்க. And I have no words. சூப்பராக இருந்தது. That's all.
Thank you ma'am.
Okay, thank you ma'am.
Master, நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லலாம்.
ஆக்சுவலி வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதாவது இப்படி பண்ணுற ஆண்களை வந்து செருப்பால் அடிக்க விதமாக இந்த கொரியோகிராஃபியும் உங்களோட டைலாக்ஸும் சரி, உங்களோட ப்ரெசன்டேஷனும் சரி, இது வந்து நம்ம இதுவே தேவையில்ல செல்லம். நீங்கள் ஆல்ரெடி அடிச்சிட்டீங்க, புரியுதா? எவ்வளோ எமோஷனோட அந்த ட்ராமாவை பண்ணி காட்டும் போது எனக்கெல்லாம் சத்தியமால ஏந்து மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு செல்லம், சீரியஸாகவே தோணுச்சு. அதாவது நடக்கும் போது அம்மாவா, பிறக்கும் போது அம்மாவா தெரிஞ்சேன், நடக்கும் போது வந்து ஒரு தங்கச்சியாக தெரிஞ்சேன், கூட பழகும் போது ஒரு பொண்டாட்டியாக தெரிஞ்சேன். ஆனால் யாருமே இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப கேவலமாக இருக்கு. அந்த மேட்ருலாம் செம்மையாக இருந்ததுடா, செம்மையாக இருந்தது. இதுவே பிளாஸ்ட் தான் செல்லம், இதுவே பிளாஸ்ட் தான். இதுக்கப்புறம் என்ன வேணும் சொல்லு? அடிச்சிட்டிங்க நீங்கள். யார் யார் அடிக்கணும்னு நினச்சிங்களோ எல்லாமே அடிச்சிட்டிங்க. த டேர் கொரியோகிராஃபி, சேகுவாரே கொரியோகிராஃபி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பிச்சிட்டிங்க நீங்கள் ரெண்டு பேரும் வந்து லேடி சேகுவாரே மாதிரி தான் சொல்லுவேன் நான். ரொம்ப சூப்பராக பண்ணிட்டீங்க. இதை பார்த்துல பல ஆண்கள் திருந்துவாங்க அப்படின்ற பெரிய நம்பிக்கை இருக்குது செல்லம். நன்றி. இந்த மாதிரி ஒரு மெசேஜாக நம்ம கொடுத்தாதான் மக்களுக்கு அப்பப்போ உணர்வாங்க. Thank you for this choreography, thank you for the presentation, love you செல்லம், thanks for this. இந்த மாதிரி ஒரு டீம் கிரியேட் பண்ணி கொடுத்த ஜி டிவிக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன், நம்ம க்ரூக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you very much, God bless you. வாழ்க.